ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிராமத்து ஸ்டைலில் வச்ச ஒரு இறால் குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக செம்ம வாசமாக இருக்குது. வைக்கிறப்பயே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு வாசம் நல்லா தெரியுது. இது எப்படி வச்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போய் இது எப்படி வச்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இறால் குழம்பு தான் வைக்க போகிறோம். இறாலில் வந்து நம்ம கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அது மாதிரி சிம்பிளாக எல்லா காய்கறியும் போட்டு ரொம்ப நிறைய பொருள்லாம் போட்டு வத வதன்னு இல்லாமல் சிம்பிளாக காய்கறியோட இறால் போட்டு எப்படி ஈஸியாக வைக்கலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இறாலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து சுத்தமாக வச்சாச்சு. இதில் என்னெல்லாம் காய் போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், முருங்கைக்காய், அவரைக்காய், பலாக்கொட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த காயெல்லாம் வேகிறதோட பலாக்கொட்டை வந்து உடனே வேகாது. அதனால் இதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் வேறு என்னென்ன காய் வேணுமோ நீங்கள் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வேறு என்ன காய் வேணுமோ எல்லா காயும் போடுங்க, சூப்பராக இருக்கும். கலந்து காய் போட்டு இறால் குழம்பு வைக்கிறப்ப டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி 1, பூண்டு கொஞ்சம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பும் கொஞ்சோண்டு மிளகும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி தேவையான அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா சூடாயிருச்சு, உங்களுக்கு தெரியுது. இந்த பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் கக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு, இறால் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் ஊற்றி வைங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு வடகம் தாளிக்கிறதுக்கு போடுறேன். நீங்கள் வடகம் இருந்தால் வடகம் போட்டுக்குங்க, இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பூண்டு தட்டி வச்சுருந்தேன் பாருங்கள், அதில் ஒரு முக்கால் வாசி பூண்டு போட்டுட்டு சும்மா ஒரு 4-5 எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக குழம்பு கொதிக்கிறப்ப போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே தக்காளியையும் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இப்போ காய் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். என்கிட்ட வாழைக்காய் உருளைக்கிழங்குலாம் இல்லைங்கிறதுனால நான் போடல. நீங்கள் அதையும் சேர்த்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அந்த வேக வச்ச பலாக்கொட்டையும் இதுலேயே நான் போட்டுக்கிறேன். இதோட சேர்த்து வேகிறப்ப இன்னும் கரெக்டாக எல்லாம் வெந்து வந்துடும். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் குழம்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு தூள் போட்டுக்கலாம். நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். திரும்ப உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு போடுறதுனா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதித்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ இது காயெல்லாம் நல்லா இதில் கொதித்து வெந்து வரட்டும். அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து காய் வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து எல்லாம் பாதி வெந்துருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் பாதி இது வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த இறாலை எடுத்து போட்டு தேங்காவையும் எடுத்து ஊற்றினோன்னா எல்லாம் ஒன்றா கொதித்து வெந்து வந்துடும் கரெக்டாக. ஏன்னா இறால் வந்து கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு தேவையில்லை. அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டாச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அந்த கொதிக்கிறப்ப தட்டி வச்ச பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா தட்டி நைய தட்டிடுங்க. அதை இதில் போட்டுருங்க, நல்ல ஒரு வாசம் வரும். இப்போ நல்லா அது கொதித்து எல்லாம் வெந்து சுண்டி வரட்டும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சிங்கனாலும் சட்டிங்கிறதுனால கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போ ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக அது பாருங்கள், நல்லா எல்லாம் வெந்து காயெல்லாம் வெந்து சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் சட்டி கொதித்து இன்னும் கொஞ்சம் சுண்டும். அதனால் இதோடு ஆஃப் பண்ணிடலாம். காய் எல்லாம் வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். இறால் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். இறால் வேகிறதுக்கும் அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிறதுக்காகவே ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்கள், நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், ஆனால் கொதிச்சிட்ருக்கு. அந்த கொதிக்கிறதுல இன்னும் வேகும் வேறு. சூப்பரான ஒரு இறால் குழம்பு, கிராமத்தில் வைக்கிற மாதிரியான இறால் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.